நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராख्யம். ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமெனோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதையிளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். கோதைநாச்சியாரின் பாடிக்கொடுத்த பாமாலையில் முதல் பாமாலையாக இருக்கக்கூடிய இந்த பாசுரத்தின் வாயிலாக பிராபியம் என்ன, பிராபகம் என்ன, உபாயம் என்ன என்பன போன்ற விஷயங்களை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளியுள்ளாள். அந்த விஷயங்களை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். மார்கழி திங்கள் மார்கசீரிஷம் என்கிற தனுர்மாசம், மதி நிறைந்த நன்னாளால் அதில் பௌர்ணமி, நோன்பு நோற்று பகவானை ஆராதிக்க வேண்டிய நல்ல நாள். இந்த காலம் வந்தால் இந்த கர்மாவை செய்ய வேண்டும் என்று ஸ்ருதி ஸ்மிருதி சிஷ்டாச்சாரம் என்கிற பிரமாணங்கள் பல கர்மாக்களை செய்ய வேண்டியதாக போதிக்கின்றன. அவ்விதம் கர்மாக்களில் மார்கழி மாசத்தில் பௌர்ணமியில் செய்ய வேண்டிய நோன்பும் ஒன்று. இப்போது அந்த பௌர்ணமி வந்துவிட்டது. ஆகையால் அதை நோற்க வேண்டும். மாசங்களுக்குள் மார்கழி மாசம் நான் என்றார் ஸ்ரீகிருஷ்ணன்.
வியூகாந்தரம் எனப்படுகிற பன்னிரண்டு உருவங்களில் முதலாவது கேசவன். அந்த கேசவன் இந்த மாசத்திற்கு அதிபதி. மேகங்கள் கர்ப்பம் தரிப்பது இந்த மாசத்தில்தான். ரிதுக்களில் ஹேமந்தம் தவிர மற்றவையெல்லாம் சம்வத்சரத்தின் அங்கங்கள். ஹேமந்தம் உடல் என்று வேதம் கூறுகின்றன. அதில் அடங்கியது இந்த மாசம். இரவின் கடைசி முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. அதில் சத்வகுணம் மேலிட்டு பகவானை நினைத்து கீர்த்தனம் செய்து வேண்டியதை கோரி க்ஷேமமடையலாம் எனப்படுகிறது. தட்சிணாயனம் தேவர்களுக்கு இரவு, அதன் கடைசி பாகம் மார்கழி, அதன் பிரம்ம முகூர்த்தமாய் அதனால் பகவதாராதனமான நோன்பு நோற்க மிகவும் ஏற்ற காலமாகிறது. இப்படி பலவித சிறப்புகளை உடைய மார்கழி மாசத்து பௌர்ணமி வந்திருப்பதால் அதை நிமித்தமாக கொண்ட நோன்பை நோற்க வேண்டும் என்று நீராடப் போதுவீர் போதுமினோ. அந்த நோன்பு நோற்பதற்காக முதலில் நாம் செய்ய வேண்டிய காரியம் நீராட்டம். நோன்பு நோற்கிறதும் அதற்காக நீராடுகிறதும் ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் பிரீத்தியோடு தாமாகவே செய்ய வேண்டும். அப்படி செய்ய வேண்டிய கிரியையாக இருப்பதால் ஆண்டாள் நாச்சியார் கட்டளையிடக்கூடாது என்று கருதி வாருங்கள் என்னாமல் வருகிறவர்கள் வாருங்கள் என்கிறது. இந்த நீராட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று அனுபவிக்கிறாள். குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே என்று மேலே கூற போகிற பாசுரத்திலே கூறுகிறாள். இந்த இடத்தில் நோன்புக்கு அங்கமாக நீராட்டத்தையே குறிக்கின்றதாகையால் கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை லட்சணையாக சொல்லுகிறதன்று. ஆராதனமான நோன்பு ஆராத்தியனோடு சம்ஸ்லேஷமாகலாம், உடம்புக்கு சம்ஸ்லேஷம் இல்லை என்கிறாள். இதன் தாத்பரியமாக நேரிடையீர் பூணும்போது பொருந்தி அழகு செய்கின்ற ஆபரணங்களை உடையவர்களே, பெண்களே, இதனால் இந்த நோன்புக்கு பெண்கள்தான் அருகதை உள்ளவர்கள் என்று சூச்சனம் பண்ணப்படுகிறது. சீர்மல்கும் சம்பத்து பொங்கி வழிகின்ற ஸ்ரீகிருஷ்ண சந்நிதான சம்பத்தும் அதனால் விசேஷித்து உண்டான தனதானிய சம்பத்தும் மிகுதியாக பெற்ற ஆறு குளங்களில் நீராடிவிட்டு அழைப்பதென்று இப்படி இருக்கின்ற பெண்களே, ஆய்ப்பாடி என்கிற கோகுலத்து பெண்கள் அனுஷ்டிக்கும் நோன்பு இது என்றும், செல்வச் சிறுமீர்கால் ஆய்ப்பாடி செல்வம் நிறைந்த ஊர், அதனால் அங்குள்ளவர்கள் செல்வமாக கருதியது ஐஸ்வர்யத்தை அன்று. பின் சிறுமிகளை செல்வம் படைத்த சிறுமிகளே என்று ஏன் கூறுகிறாள் என்று பார்த்தோமேயானால், நாம் செல்வந்தர்களாய் இருப்பது இந்த செல்வத்தை கொடுத்து சர்வேஸ்வரனுடைய ஆராதனத்திற்காகவன்றோ என்று கூறுகிறாள். சிறுமீர்காள் என்று இந்த இடத்தில் உபயோகிப்பதினால் பெண்களிலும் விவாகமாகாத சிறு பெண்கள், அதாவது கன்யைகள் அனுஷ்டிக்க வேண்டிய நோன்பு இது என்று அறியப்படுகிறது. கூர்வேல் கொடுந்தொழிலன், தீக்ஷிண்யமான ஆயுதம் உள்ளவன். சத்ருக்கள் என்று நேர்ந்தால் அவர்களை சிறிதும் தாட்சிண்யமின்றி தொலைத்து விடுவான். சாஸ்திர விதிகளை கூர்ந்து கவனித்து நிறைவேற்றுவான். சிறு குழந்தையாய் இருந்தாலும் குலதர்மத்தை அனுசரித்து கிருஷ்ணனை கன்று மேய்க்க அனுப்புவான். அவன் யார் என்று பார்த்தோமேயானால் அதையும் கூறுகிறாள். நந்தகோபன் அவதரித்த பகவானுக்கு தகப்பனாயிருக்கும் பாக்கியம் பெற்றவன். அஷ்டவசுக்களில் ஒருவரான தக்ஷர் என்பவராய் சுகுத் விசேஷத்தினால் கிருஷ்ணனாக கிருஷ்ணனுக்கு தகப்பனாக இருந்து நந்தகோபனாய் பிறந்தவன். தரை என்ற அவர் பத்னி யசோதையாக பிறக்க அவளை பத்னியாக உடையவன். இவனுடைய குமரன் தகப்பனிடத்தில் புத்திரன் எப்படி இருக்க வேணுமோ அப்படி வினயத்தோடும் விதேயனாய் இருப்பவன். ஏறார்ந்த கண்ணி ஸ்ரீகிருஷ்ணனுடைய குழந்தை பருவ லீலைகளை முற்றிலும் அனுபவித்து மகிழ்வதற்கேற்ற பாக்கியமும் அழகும் பெற்ற கண்களை உடைய யசோதை, யசஸ் புகழ் என்று உபனிஷதங்கள் கூறப்பட்ட பரம்பொருளாகிற ஸ்ரீகிருஷ்ணனை பேணி உலகுக்கு அளித்தவள். இளஞ்சிங்கம் இளமையான சிங்கக்குட்டி என்றும் அடங்காத பொல்லாத குழந்தை போல் விளையாடி இன்புற செய்யும் அவன். இப்படி ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகனாய் பிறந்திருந்த போதிலும் ஸ்ரீகிருஷ்ணன் நாராயணனே சர்வ வஸ்துக்களுக்கும் ஆதாரமாயும் அந்தராத்மாவாயும் இருக்கின்றவன் என்று வேதாங்கங்களில் கூறப்பட்டு ஒத்தாரும் மிக்காரும் இல்லாத பரமபுருஷனே. ஏனெனில் கார்மேனி நீலமேக சியாமலன், செங்கண் புண்டரீகாட்சன், கதிர்மதியம் போல் முகத்தான். சூரியனுடைய ஒளியும் சந்திரனுடைய குளிர்ச்சியும் அழகும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குமேயானால் அது போன்ற முகமுடையவன். இந்த லட்சணங்கள் எல்லாம் பரமபுருஷனுக்கு உள்ளவை என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. இவையெல்லாம் கிருஷ்ணனிடத்தில் இருக்கின்றன. ஆகையால் இவன் ஸ்ரீமன் நாராயணனே, வெறும் மனிதனன்று. ஆகையால் இவன் பறை தருவான். நேற்றிரவு நாம் போய் கேட்டபோது வாக்கு கொடுத்தபடி வாத்தியமான பறையை அவசியம் தருவான். இருமுறை பேசமாட்டான். இதற்கு முன் நான் போய் பேசியதில்லை, இனியும் பேசமாட்டேன் என்றவன் அன்றோ அவன். நமக்கே நாம் இடைப்பெண்கள்தான், சிறுமிகள்தான், ஆகிலும் நம்முடைய இந்த தாழ்வுகளை பாராதே நமக்கு தருவான். ஏதோ சொன்னோம், சொன்னபடி இவர்களுக்கு செய்ய வேண்டுமா என்ன என்று உதாசீனமாய் இருக்க மாட்டான். அவ்வளவு சௌஷீல்யமும் ஔதாரியமும் உள்ளவனன்றோ அவன். பாரோர் புகழ. சிறு பெண்களானாலும் இவர்களுக்கு பகவானிடத்தில் எத்தனை பக்தி, செய்ய வேண்டிய கர்மாவில் எத்தனை ஸ்ரத்தை என்று உலகத்தார் எல்லோரும் கொண்டாடும்படி படிந்து நோன்பிலும் அதற்கு அங்கமான நீராட்டத்திலும் பற்று வைத்து போதுமினோ. கோகுலத்தில் ஒரு மார்கழி மாதத்து பௌர்ணமி அன்று விடியற்காலையில் முதலில் விழித்து கொண்ட ஒரு பெண், இடைப்பெண், பட்ட பகலில் போல் நிலா காயும் விசாலமான வீதியில் வந்து நின்று தாம் அன்று அனுஷ்டிக்க வேண்டிய நோன்புக்கு அங்கமான நீராட்டத்திற்கு வரும்படி பாட்டில் கூறி தன் தோழிகளை அழைத்தாள். அநேகமாக எல்லா பெண்களும் வந்து கூடிவிட்டார்கள் என்று இந்த பாசுரத்தின் அனுபவமானதும் அமைந்துள்ளது. இதை நாம் கூர்ந்து பார்த்தோமேயானால் இவ்விடத்திலே பிராபியமான விஷயமும் பிராபகமான விஷயமும் உபாயமான விஷயமும் நன்றாக தெல்ல தெளிவாக ஆண்டாள் நாச்சியாராலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பகவதாராதனத்தை எப்பொழுது செய்ய வேண்டும், எந்த காலத்தில் செய்ய வேண்டும், இந்த மாதத்தில் எப்படி அந்த நோன்பாகிற விஷயத்தை செய்ய வேண்டும், அதனால் எப்படி பறை என்ற வீடு பேரை பெற முடியும் என்பதனை அழகாக ஆண்டாள் நாச்சியார் முதல் பாசுரத்தின் வாயிலாக கூறியுள்ளாள். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.